ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, இப்போ நம்ம வந்து பொங்கல் கொண்டாடுறோம். இதை வந்து உழவர்கள் வந்து சூரியனுக்கு, சூரிய பகவானுக்கு நன்றி தெரிவிக்கிற ஒரு நாளாக தான் கொண்டாடிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இதை வந்து உழவர் திருநாள், தமிழர் திருநாள் அப்படி இப்படின்னு நிறைய வேறு மாதிரி தலைப்பை கொடுத்துட்டு வர்றாங்களே தவிர, அதே மாதிரி சமத்துவ பொங்கல்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அது என்னடானா ஒரு இஸ்லாமிய பெண்மணி, ஒரு கிறிஸ்தவ பெண்மணி, ஒரு இந்து பெண்மணி, மூணு பேரும் சேர்ந்து எரியாத ஒரு அடுப்பில் ஒரு பொங்கலை வைக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரிலாம் திமுக வந்து திராவிட மாடல் பொங்கலெல்லாம் வைக்கிறாங்களே, இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு நீங்கள் இப்போ சொன்னீங்க. அப்படி இருந்தாங்கன்னு எல்லாம் இப்பவும் அப்படி தான் பண்ணுறாங்க. இப்போ பொங்கல் வந்து அது ஹிந்து பொங்கல், ஹிந்துக்களுடைய பொங்கல் பண்டிகை. அது தீபாவளி பண்டிகை மாதிரி பொங்கல் பண்டிகை. இது ஒன்றும் தமிழர் திருநாள் கிடையாது. அதெல்லாம் அது அதை ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, இந்த பொங்கல் பண்டிகையில் ஒரு பெரிய அறி பொங்கல் பொங்கல்னால் சக்கரை பொங்கலை அப்படி சொல்லலை. சக்கரை பொங்கல் பண்டிகை இல்லை இது. இப்போ சக்கரை பொங்கல் பண்டிகை, வெண்பொங்கல் பண்டிகை அது இல்லை இது. அப்படி அந்த பொங்கலுக்கு அர்த்தம் அப்படி கிடையாது. பொங்கலுக்கு பொருள் என்னென்னா, சூரியன் ஆறு மாதம் அதிக பிரகாசமாக, அதிக நேரம் பகல் பொழுதாக, குறைந்த நேரம் இரவு பொழுதாக இருக்கும் ஒரு ஆறு மாதம். இன்னொரு ஆறு மாதம் அதிக நேரம் இரவு பொழுதாக, குறைந்த நேரம் பகல் பொழுதாக இருக்கும். இப்போ மார்கழி கடைசி வரைக்கும் இரவு பொழுது அதிகமாக இருக்கும், பகல் பொழுது குறைவாக இருக்கும். தை மாதத்தில் துவங்கி ஒரு ஆறு மாதத்துக்கு சூரியனுடைய பகல் பொழுது கூடிக்கிட்டே போகும், பொங்கிக்கிட்டே போகும்.
இரவு கம்மியாக இருக்கும்,
கூடுறதுங்கிறது பொங்குறது. என்ன ரொம்ப பொங்கலாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு, இளமை பொங்குது உங்களுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. பொங்குறதுன்னா கூடுறதுன்னு அர்த்தம், பெருக்கம், அதுதான் பொங்குதல். அப்போது பானையில் கூட பால் வந்து முக்கால் வாசிக்கு தான் இருக்குது, அல்லது பாதி இருக்குது. அதில் நெருப்பு வச்சா அது பொங்குது, அதாவது கூடுது, அதனுடைய கன அளவு கூடுது.
கூடுது
அதனுடைய கன அளவு கூடுறதுனால அதை தான் பொங்குறது. பொங்குறதுன்னா கூடுறது அப்படி. அப்போ சூரிய பொங்கல்னா சூரியனுடைய பகல் பொழுது கூடுவது அப்படின்னு பொருள். பகல் பொழுதும் கூடும், உஷ்ணமும் கூடும்.
கூடும்.
அது சூரியனுடைய பொங்கல். சூரியனுடைய பொங்கல் துவங்குற நாள் பொங்கல் திருநாள். அப்படி அப்படின்னா அது வந்து விஞ்ஞானமயமானது, அது அறிவுபூர்வமானது. இந்த அறிவை பார்த்தா இந்த வெளிநாட்டில் இங்கிலாண்டு, பின்லாண்டு, இங்கெல்லாம் இருக்கிறானுங்களே, இத்தாலி ஆஸ்திரேலியா இங்கெல்லாம் இருக்கிறானுங்கள, இவனுங்களுக்கு இதை பார்த்தா எரிச்சல். நாம் இவனுங்கெல்லாம் முட்டாளுங்கன்னு சொல்லிகிட்டு இருந்தோம், சொல்லிகிட்டு இருக்கிறோம். ஆனால் இவன் இப்படி சொல்கிறான், இன்னும் சூரியனெல்லாம் பார்த்துட்டு வந்த மாதிரி பேசுகிறான், நம்ம இன்னும் சூரியனுக்கு ராக்கெட்டே விடலையே அப்படின்னுட்டு. ஆனால் சூரியனுக்கு ராக்கெட்டு இவங்க இப்போ விடுறதுக்கு முன்னாடியே சூரியனை பார்த்துட்டு வந்திருக்காங்க நம்ம ஆளுங்க. நம்ம ஆளுங்களுக்கு சூரியனை பற்றி தெரியுது. சூரியன் வந்து இந்த தை மாதத்தில் துவங்குது, பொங்குது. அதனுடைய பகல் வேலை அதிகமாக இருக்கும், இரவு குறைவாக இருக்கும். அதனால் அதனுடைய துவக்கம், அந்த பொங்க துவங்குற நாளில் தான் பொங்கல் திருநாள்னு சூரியனை வழிபடுறாங்க. சூரிய வழிபாடு, சூரிய வழிபாடு தினம். அப்போது இந்த பொங்கல்ங்கிறதையே இவங்களை விட்டு அழிச்சிடணும், இவங்களை விட்டு தூக்கிடணும். இந்த பொங்கல் ஜம்மு காஷ்மீர் வரைக்கும் பொங்குறாங்க. இந்த கொண்டாட்டம் ஜம்மு காஷ்மீர் வரைக்கும் இருக்குது, எல்லா மாநிலங்களும் இருக்குது. சங்கராந்தி, சங்கர்னா சூரிய நாராயணன் தான்.
மகர சங்கராந்தின்னுவாங்க.
சங்கர்னா சங்கர்னா சிவபெருமானுடைய ஒரு பேர் சங்கர். சங்கராந்தினா அதாவது இந்த சூரியனை இறைவனாக நம்ம பார்க்குறோம். இந்த சூரியன் தான் சிவன், இந்த சூரியன் தான் மகாவிஷ்ணு, அப்படி அதை சூரிய தேவன் அப்படி. அப்போ சூரியன் தான் கடவுள் தான் சூரியன். அப்போ சங்கராந்தின்னு சொல்லுவாங்க. மகரம்னா மகர ராசி, அதாவது சூரியன் உலாவக்கூடிய வெட்ட வெளியை பன்னிரெண்டு பகுதியாக பிரிச்சிருக்காங்க, ஃப்ளாட்டாக போட்டிருக்காங்க, பன்னிரெண்டு ஃப்ளாட்டு, அதான் பன்னிரெண்டு ராசி. அப்போ அந்த மகர ராசியில் வர்றது தான் பொங்குற நேரம். அதனால் மகர சங்கராந்தி அப்படி. இப்படி இந்தியா பூராவும் கொண்டாடுறாங்க, தமிழ்நாட்டில் மட்டும் கொண்டாடுறது இல்லை இந்த பொங்கல் விழா. அப்போ இதை இந்த விஞ்ஞானபூர்வமான விழா ஒன்று இருக்கிறத இல்லாத மாதிரி காட்டணும் அப்படிங்கிறதுக்காக அவன் இது தமிழர் திருநாள், இது உழவர் திருநாள், இது சமத்துவர் திருநாள், இது குருசு போட்ட கிறிஸ்தவர் திருநாள், இது முஸ்லீம் தான். அவன் முஸ்லீமும் கிறிஸ்தவனும் பொங்கலை பொங்கலை போடுவானா வீட்டுக்கு முன்னாடி? சூரியனை கும்பிடுவானா? சூரியனை கும்பிட்டாங்களா?
பண்ண மாட்டாங்களே, பண்ண மாட்டாங்களே.
யாரும் சூரியனை கும்பிடலை. இவங்க இவங்க கும்பிடுறாங்களா? நீங்கள் துணை முதலமைச்சர் போட்டோ போட்டதை சொல்கிறீங்க, சூவம் போட்டுக்கிட்டு அவர் சூரியனை கும்பிட்டாரா? நான் கிறிஸ்தவன்னு பெருமையாக சொல்கிறார் அவர். இவர் கிறிஸ்தவர் ஆகிட்டா அதில் என்ன, அவருக்கு என்ன பெருமை இருக்க தெரியலை. அவருக்கு ஏதாவது கிடைக்குமா இருக்கும், அதனால அவருக்கு பெருமையாக இருக்கலாம். இவர் கிறிஸ்தவர் ஆகிட்டா நமக்கு என்ன? யார் கிறிஸ்தவராக இருந்தாலும் யார் முஸ்லீமாக இருந்தாலும், ஆனால் எல்லாருக்கும் உரியது பொங்கல் திருவிழா. சூரியனை எல்லாரும் வழிபடணும். எல்லாரும் கண்ணு வேண்டாமா? யாருக்காவது கண்ணில் ஒளி வேண்டாமா? யாருக்கெல்லாம் ஒளி தேவையோ, யாருக்கெல்லாம் பொருளெல்லாம் பார்க்கணுமோ அவங்க எல்லாரும் சூரியனை கும்பிடணும். எல்லாருக்குமான தெய்வம் தான் சூரியன். அதை தான் இந்து மதம் போதிக்குது. இந்து மதம் போதனைக்கு உள்ள எல்லாரும் வந்து ஆகணும், வராமல் முடியாது. ஏன்னா அதனுடைய ஞானம் அப்படி, அதனுடைய அறிவு அப்படி.
அது அறிவு இல்லாமல், அந்த அறிவு இல்லாமல் ஒரு மனிதனும் செயல்பட முடியாது. ஒரு மனிதன் செயல்படுறான்னா அவன் ஒரு பொருளை பார்க்குறான்னா சூரியன் இருக்கிறனால தான் பார்க்குறான். சூரியன் இல்லாமல் நம்ம ஒரு பொருளை பார்க்கவே முடியாது. நமக்கு ஒரு சக்தி இருக்குதுன்னா அதுக்கு சூரியன் தான் காரணம்.
சூரியனோட சக்தி தான்.
சூரியன் தான், சூரியன் தான், சூரியன் தான் தெய்வம் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியது தான் அந்த பொங்கல் பண்டிகை. அப்போ பொங்கல் பண்டிகை அறிவுபூர்வமானது, விஞ்ஞானபூர்வமானது, அது விவரமானது. அது ஹிந்துக்களுடைய பண்டிகை. அது இந்துக்களுடைய பண்டிகைன்னு சொல்லப்படாதுன்னுட்டு இத்தாலிக்காரன் நினைக்கிறான், இங்கிலாந்துக்காரன் நினைக்கிறான்.
ஆனால் அந்த
அப்போ இங்கே இருக்கிற துணை முதலமைச்சர் ஏன் அப்படி பண்ணுறா? இது கூலிக்கு மாரடிக்கிறது. இங்கே இருக்கவங்க எல்லாருமே இங்கே இருக்கவங்க எல்லாருமே கூலிக்கு மாரடிக்கிறாங்க.
அது நல்லா தெரியுதுங்கய்யா. இப்போ இப்போ வந்து அந்த மரபை உடைக்கிறதுக்குன்னு இப்போ நம்ம பொங்கல் வைக்கிறோன்னா நம்ம பொங்கல் பானையை வச்சு அரிசி போட்டு அது நல்லா கொதித்து வரும்போது பண்ணுறோம்.
சூரியனுக்கு படையல் பண்ணுறதுக்கு பண்ணுவோம்.
ஆனால் அதில் வெல்லம் போடுவோம். இவனுங்க இப்போ சர்க்கரையை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களே,
அவனுங்க கொடுக்குறேன்னா பிச்சைக்காரனா அதை வாங்கி பொங்கலை போடுறதுக்கு? எந்த எவனும் பிச்சைக்காரனா இல்லை இவங்கிட்ட வாங்கி பண்ணுறதுக்கு.
அந்த மரபையே மாத்துறாங்களே.
அவன் அப்படி அதான் பொங்கல் வைக்கிறதுக்காக கொடுக்குறான். இவன் என்னவோ ஓட்டுக்காக வேண்டி கவர்மெண்ட் பணத்தில் எடுத்து கொஞ்சம் கொடுக்குறான். அப்படி அதில் ஒரு கொள்ளை அடிக்கிறதுக்காக வேண்டி கொடுக்குறான். இப்போ ஐம்பது லட்சம் டன்னு சர்க்கரை செலவுன்னு எழுதுவான். ஆனால் ரெண்டு லட்சம் டன்னு தான் செலவு பண்ணியிருப்பான். அந்த மாதிரி கொள்ளை அடிக்கிறதுக்காக வேண்டி இவங்க எதை இதுக்கு அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. இவங்க பிச்சை காசு கொடுத்தா பொங்காலை போடுறாங்க. எல்லாரும் பொங்காலை போடுவாங்க. எல்லா இந்துக்களும் பொங்காலை போட்டு சூரியனை கும்பிடுவாங்க.
ஆமாம்,
பிச்சை காசில் போடுறதில்ல பொங்கல். அந்த விஷயத்தையே விடுங்க, நீங்கள் விடுங்க. அதாவது பொங்கல்ங்கிறது அறிவுபூர்வமானது. அறிவுபூர்வமான ஒரு விழா கொண்டாடப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வெளிநாட்டில் இருக்கவன் யோசிக்கிறான். அவனுக்கு கூலிப்படையாக இங்கே சிலர் சப்போர்ட் பண்ணி அது வந்து செருப்பு போட்டுக்கிட்டு நாங்கள் பொங்கல் பண்ணுறோம், சமத்துவ பொங்கல், உழவன் பொங்கல், தமிழன் பொங்கல் அப்படிங்கிறாங்க. அப்படி கிடையாது. அது ஹிந்து பொங்கல், ஹிந்துக்களுடைய பொங்கல். இதுதான்.
நன்றிங்க.
வணக்கம் ஐயா.